தாத்தா, தாத்தா, ஒரு கதை சொல்லுங்க.
ம், சொல்றேன். ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு குட்டி குரங்கு வாழ்ந்து வந்துச்சு. அதோட பேரு அண்ணா. அது ரொம்பவே குறும்புக்கார குரங்கு. ஒரு நாள் அதுக்கு பசி எடுத்தப்ப பக்கத்துல இருந்த வாழைப்பழத்தை பறிச்சு சாப்பிட்டுச்சு. அப்போ அந்த வாழைப்பழத்துக்குள்ள இருந்து ஒரு ஒளிரும் சட்டை வந்தது. அந்த சட்டை சொன்னுச்சு, என்ன போட்டா யாரும் உன்னை பிடிக்க முடியாதுன்னு. அண்ணாக்கு ஒரு சந்தோஷம். அந்த சட்டையை எடுத்து போட்டுக்கிச்சு. அந்த நேரம் ஒரு நரி தரைய வாசனை பிடிச்சு மோந்து பாத்துக்கிட்டே வந்துச்சு. திடீர்னு குரங்கு இருக்கிறத பாத்துடுச்சு. இன்னைக்கு டின்னர் கிடைச்சிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டே நரி துரத்த ஆரம்பிச்சது. அண்ணா, நான் மந்திர சட்டை போட்டிருக்கேன், <laughs> என்ன பிடிக்க முடியாது. குரங்கு மரத்துல ஏறும்போது சட்டை ஒரு கிளையில மாட்டி சட்டைய மெதுவா இழுத்து பிடிச்சது. குரங்கு சட்டையோட நீரோடையில தொப்புன்னு விழுந்து முழுக்க நனைஞ்சு போச்சு. நீர்ல விழுந்ததும் மந்திர சட்டை அப்படியே முழுக்க கரைஞ்சிடுச்சு. முழுக்க நனைஞ்ச குரங்கு பயந்த முகத்தோட கொஞ்சம் பதட்டமா நின்னுக்கிட்டே இருந்துச்சு. அத பார்த்த நரிக்கு குழப்பம் வந்து என்ன நடந்ததுன்னு புரியாம தலைய கீறிக்கிட்டு நிக்குது. குரங்கு சடார்னு மரத்துக்கு பாய்ந்து வாழைப்பழங்களை வேகமா பறிச்சு, இந்தா வாழைப்பழம்னு நரின்மை எரிஞ்சு காமெடி பண்ணுது. நரி வாழைப்பழங்களை பிடிச்சுக்கிட்டு தோத்து போன மாதிரி ஓடி போகுது. மற்ற குரங்குகள் எல்லாம் சிரிச்சுக்கிட்டே வந்து அண்ணாவை சுத்தி கூடி ஒரே கும்மாளம் போடுதுங்க. அண்ணாவுக்கு இப்போ புரிஞ்சிடுச்சு, மந்திரம்னு ஒண்ணும் இல்ல, புத்தி இருந்தா போதும். அதனால்தான் கண்ணா தாத்தா சொல்றேன், வாழ்க்கையில புத்தி தான் பெரிய மந்திரம். கதை எப்படி இருந்துச்சு?
சூப்பர் தாத்தா.
இத உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. பாய்.